நிறைய இருக்கு, எல்லாம் பண்ணலாமா?
சாமி பாடுங்க பாடுங்க.
வரீங்களா? தனியரசே எங்கள் சுவாமிநாத வேல் முருகா, தாரக மந்திரத்தில் முருகா ஓமெனும் மாணவனே முருகா, பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே நிவா வா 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 பரவச மிக அடைந்தோம் முருகா, பக்தர்களை காத்திடுவார்.
ரொம்ப அழகா பாடுறாரு. சிவா சிவா கூப்பிடுங்க ஐயப்பா.
பூஜாய ராகவேந்திராயா ராகவேந்திர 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 பாகிமாம், ராகவேந்திர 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 ரக்ஷமாம், ராகவேந்திர பாகிமாம், ராகவேந்திர ரக்ஷமாம், ராகவேந்திர பாகிமாம், ராகவேந்திர ரக்ஷமாம், ராகவேந்திர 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 பாகிமாம், பூஜாய ராகவேந்திர புண்ணியரூப பாகிமாம், பூஜாய ராகவேந்திர புண்ணியரூப பாகிமாம், புண்ணியரூப பாகிமாம், புவனதாத ரக்ஷமாம், அன்பு நிலை ராகவேந்திர பண்பு நிலை ராகவேந்திர அன்பு நிலை ராகவேந்திர பண்பு நிலை ராகவேந்திர, அருள் கொடுக்கும் ராகவேந்திர இருளகற்றும் ராகவேந்திர, குரு குரு பர ராகவேந்திர சத்குரு பர ராகவேந்திர, குரு குரு வர ராகவேந்திர சத்குரு வர ராகவேந்திர, சத்குரு வர ராகவேந்திர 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 பாகிமாம், ராகவேந்திர ராகவேந்திர ராகவேந்திர.
சுடுதண்ணி கொடு.
ஜெய் ஸ்ரீ ராகவேந்திர குமார்ஜிக்கு ஜெய்.
ஸ்ரீ ஸ்ரீராம் ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய குரு ஓங்காரா, ஜெய ஜெய சத்குரு ஓங்காரா, ஓம் ஜெய குரு ஓங்காரா, ஜெய ஜெய சத்குரு ஓங்காரா, ஓம் பிரம்மா விஷ்ணு சதாசிவா, ஓம் பிரம்மா சதாசிவா, ஹர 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 மகாதேவா, ஜெய குரு ஓங்காரா, ஜெய ஜெய சத்குரு ஓங்காரா.
மா விஷ்ணு ஆர
ஓம் நமக்கு ஜெய்.
ஜெய் ஸ்ரீராம்.
சர்வமங்கள மாங்கல்யே சர்வசார்த்த சாரியே சரண்யே சுயம்யே கௌரி நாராயணி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே டோலாசுர பயங்கரி சர்வ பாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. தாயே ரங்கா வீடில் சேயுயிர் வாழுமோ, சகல உலகிற்கும் நீ தாயல்லவோ, சகல உலகிற்கும் நீ தாயல்லவோ, அம்ப நீ காயகில் புகழ் ஏது அம்பநீல ஜெகநாதன் மார்பினில் உறைந்திடும் நீரங்காயகில் புகழ் ஏது நிரவதி கருணே நிலாம்பையே நித்யே நிர்மல குலோத்பனே பரம பாவனே பௌம சகதி பகவதி லட்சுமி விரக சதா லட்சுமி மாம்பாகி மகாலட்சுமி மாம்பாகி லட்சுமி மாம்பாகி மகாலட்சுமி மாம்பாகி வீரலட்சுமி மாம்பாகி விஜயலட்சுமி மாம்பாகி கஜலட்சுமி மாம்பாகி லட்சுமி மாம்பாகி மகாலட்சுமி மாம்பாகி. பாட்டெல்லாம் நிறைய இருக்கு, எல்லாம் சொல்லலாமா?
சாமி பாடுங்க பாடுங்க.
வரீங்களா?